ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி 3. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சந்திரலேகா, இவளை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். சிறு வயதிலேயே பழங்கால சிற்பங்கள், பொருட்கள் மீது ஒரு ஈர்ப்பு இருந்ததாலோ என்னவோ வரலாற்று புத்தகங்களை விரும்பி படிப்பது இவளது வழக்கம். எந்த ஒரு பொருளை கண்டாலும் அதன் வயது என்னவாக இருக்கும் என்றுதான் அவள் மனம் முதலில் நினைக்கும். ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளராக வேண்டும் என்பது அவளது ஆசை, கனவு. இதோ இப்போது தொல்பொருள் ஆராய்ச்சியாளராகவும் ஆகிவிட்டாள். சிறு வயதிலேயே பரதநாட்டியமும் கற்றுக்கொண்டாள். ஓவிய கலையிலும் கைதேர்ந்தவள். பழங்கால சிற்பங்களை விரும்பியதாலோ என்னவோ இறைவன் அவளையும் ஒரு அழகான சிற்பம் போன்று அளவாக வடிவமைத்து இந்த பூமியில் உலவ விட்டுவிட்டான். தங்க முலாம் பூசியது போன்று தங்க நிறத்தழகி, பின்னழகு வரை நீண்டு கிடக்கும் அவளது கூந்தலை அவள் வீட்டில் இருக்கும் போது மட்டுமே காண முடியும். வேலைக்கு செல்லும் நேரங்களில் அது தன் வேலைக்கு தடையாகிவிடக் கூடாது என்று எப்போதும் கொண்டை போட்டுக் கொள்வாள். இன்று ஞாயிற்றுக்கிழமை அவளுக்கு விடுப்பு. அதனாலேயே காலையில் எழுந்ததும் குளித்துவிட்டு முடியை விரித்து போட்டு அதன் அழகை அவளே ஒரு 1000 முறை கண்ணாடியில் பார்த்து ரசித்தும் விட்டாள். ஞாயிற்றுக்கிழமை விடுப்பே ஆனாலும் ஏதாவது அவசரம் என்றால் உடனே அழைப்பு வரும். ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் சிறிது நேரமாவது வீட்டில் இருக்கும் வாய்ப்பு அவளுக்கு கிடைக்கும். அவளது அழகில் மயங்காத ஆண்கள் இல்லை என்று கூட சொல்லலாம். ஆண்கள் மட்டுமா, பெண்கள் கூட அவளது அழகில் மயங்கி விடுவார்கள். பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்க தோன்றும் ஒரு வசீகரம் அவளுக்கே அவளுக்காய் சொந்தம். விரித்து போட்ட கூந்தலோடு சமையல் அறைக்குள் வந்தவளை சிறிது கோபமாக பார்த்த பல்லவி, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது இப்படி முடிய விரிச்சு போட்டுட்டு கிச்சனுக்குள்ள வராதேன்னு. உனக்கு இப்ப இந்த செல்போன் வேணுமா வேண்டாமா? சந்திரலேகாவும் கோபமாக கேட்க அதற்கிடையில் வந்த அழைப்பு நின்று போனது. சிந்து தானே கூப்பிட்டா, எடுத்து பேச வேண்டியது தானே, இப்ப பாரு கட்டாயிடுச்சு. பல்லவி கூறி முடிப்பதற்குள் மீண்டும் அழைப்பு வந்தது. சிந்து அக்கா திரும்பவும் கூப்பிடுறாங்க. கையெல்லாம் மாவுடி, நீ செல்போனை ஸ்பீக்கர்ல போட்டுட்டு ஸ்லாப்ல வச்சுட்டு போ. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் அப்படி என்ன உலகமாக ரகசியம் பேசிக்க போறீங்க? அதை நான் கேட்டா என்ன தப்பாம் என்று கேட்டபடியே செல்போனை ஸ்பீக்கரில் போட்டு ஸ்லாபில் வைத்தவள் பேசு என்று கூறிவிட்டு ஸ்லாபில் ஏறி அமர்ந்தாள். சொல்லு சிந்து, செயினை கொடுத்து அனுப்பணுமா என்று கேட்டாள் பல்லவி. வேண்டா பல்லவி, நானே வந்து வாங்கிக்கிறேன். நான் இப்ப கூப்பிட்டது வேற ஒரு விஷயத்துக்காக. என்னடி சொல்லு.
ஸ்ரீதேவி கிட்ட இருந்த அந்த செயினை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? தெரிஞ்சதால தானே உனக்கு போன் பண்ணேன். என்ன தெரியும்? அது வெள்ளி இல்ல பிளாட்டினம்னு தெரியும். அது மட்டும் இல்ல, அதுல விலை மதிப்பில்லாத ஒரு வைரக்கல் லாக்கெட்டா பதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி மதிக்கலாம். ஸ்பீக்கரில் போட்டுதான் சிந்துவும் பேசிக் கொண்டிருந்தாள். இந்திரஜித்தை பார்த்து, இப்ப என்ன சொல்றீங்க என்று கண்ஜாடையால் அவள் கேட்க, அது எப்படி தெரியும்னு கேளுங்க. இந்திரஜித் கூறுவது பல்லவி சந்திரலேகா செவியையும் எட்டியது. அது யாருடி என்றாள் பல்லவி. என்னுடைய கொழுந்தனார், பேர் இந்திரஜித். உனக்கு இந்த செயினோட மதிப்பு தெரியாதுன்னு சொன்னாரு. அதுதான் போன் பண்ணி இத பத்தி நான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு இத பத்தி எதுவும் தெரியாதுதான். ஆனா சந்திரலேகா ஏன் கூட தானே இருக்கா, அவளை பத்தி தெரியும்ல. அவதான் செயினை வாங்கி பார்த்துட்டு எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சா. பரவாயில்லையே, ரொம்ப நல்லா கணிச்சிருக்காங்க. இந்திரஜித் கூறுவது சந்திரலேகா செவியையும் எட்டியது. அண்ணி, நான் மிஸ் சந்திரலேகா கிட்ட பேச முடியுமான்னு கேளுங்க. மிஸ் தானே என்று சந்தேகமாக கேட்டவனுக்கு எஸ் மிஸ்டர் இந்திரஜித் என்று பதிலளித்தாள் சந்திரலேகா. மிகவும் இனிமையான குரலுக்கு சொந்தக்காரி. அந்த இனிமையே அவளது குரலை மீண்டும் கேட்க தூண்டியது. நீங்க எங்க வேலை பாக்குறீங்க மிஸ் சந்திரலேகா? இந்திரஜித் கேட்க, பிளீஸ் என்ன சந்திரலேகானே கூப்பிடலாமே. மிஸ்னு சொல்லும் போது எதையோ மிஸ் பண்ண மாதிரியே ஃபீல் ஆகுது. அது உண்மைதானே? கல்யாணத்தை மிஸ் பண்ணவங்கள மிஸ்னு சொல்றோம். குறும்பாக இந்திரஜித் கூற சிரித்தவள், ஒரு விஷயத்த சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே? இல்ல சொல்லுங்க. இந்த செயினுடைய மதிப்பு தெரியாம தான் நாங்க இதை திருப்பி கொடுக்கறோம்னு நீங்க நினைச்சீங்க, சரியா? Wow, super. இதை நான் சத்தியமா எதிர்பார்க்கல. ஒரு பொருளை வச்சு அதை எப்படி பட்டதுன்னு கண்டுபிடிக்க மட்டும் இல்ல, மனுஷனுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிற வித்தையை கூட நீங்க கத்து வச்சிருக்கீங்க போல. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எங்கங்க அப்படியே சொல்லிட்டீங்களே. சரி, அதை விடுங்க. ஏன்னாலும் நான் பொய் சொல்ல விரும்பல, அதுதான் உண்மை. சந்திரலேகாவும் பல்லவியும் என்ன நினைப்பார்களோ என்ற ஐயம் மனதில் இருந்தாலும் உண்மையையே கூறினான் இந்திரஜித். உண்மையை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. உண்மையை ஒத்துக்கிற மனசு எல்லாருக்கும் வராது. அதுக்கு கூட ஒரு தைரியம் வேணுங்க. உண்மையிலேயே நீங்க ரொம்ப தைரியசாலி தான். Thank you. ஆனா மிஸ் சந்திரலேகா, நீங்களும் உங்க அக்கா பல்லவி என்னுடைய மனசுல ஒரு உயர்ந்த இடத்தை பிடிச்சிட்டீங்க. இத சொல்லாம இருக்க முடியல. Thank you என்று பல்லவி சந்திரலேகா இருவரும் ஒரே குரலில் கூற, அப்புறம் உங்க ரெண்டு பேரையும் தப்பா நினைச்சதுக்கு ரியலி சாரி. இதுல சாரி கேட்க என்ன இருக்கு மிஸ்டர் இந்திரஜித்? பொதுவா மனுஷங்க அப்படித்தானே, ஏதாவது ஒண்ணு கையில கிடைச்சிட்டா அது யாரோடதுன்னு தெரியாத பட்சம் அது விலை மதிப்பில்லாததுன்னு கூட தெரிஞ்சுக்கிட்டா அதை திருப்பி கொடுக்க மாட்டாங்க.
நீங்களும் எங்களை அப்படி நினைச்சீங்க, அதுல தப்பு சொல்ல எதுவும் இல்லையே. இப்படி பேசக்கூட ஒரு பெரிய மனசு வேணும், உங்களுக்கு அந்த மனசு இருக்கு. இந்திரஜித் அப்படி கூற இல்லாத காலரை தூக்கி விட்டபடியே thank you என்றாள் சந்திரலேகா. ஓகே அண்ணி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக வெயிட் பண்றாங்க, நான் கிளம்புறேன் என்று பல்லவி சந்திரலேகா செவியில் விழ வேண்டும் என்பதற்காகவே சத்தமாக கூறியவன் மாடியை நோக்கி நடந்தான். சரி பல்லவி, நாங்களும் வெளியே கிளம்புறோம், போற வழியில உங்க வீட்டுக்கு வரோம் என்று கூறி சிந்துவும் அழைப்பை துண்டித்தாள். மாடிக்கு வந்து உடை மாற்றும் போதுதான், அடடா, சந்திரலேகா எங்க வேலை பாக்குறாங்கன்னு சொல்லி கேட்டேனே, ஆனா பேச்சு திசை மாறி போச்சு, அவங்க எங்க வேலை பாக்குறாங்கன்னு சொல்லவே இல்ல. அவங்களும் பேச்சு வாக்குல அதை மறந்துட்டாங்க. நானாவது அதை கேட்டிருக்க வேண்டாமா? தனக்கு தானே கேட்டுக்கொண்டவன், அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப நான் என்ன பண்ண போறேன் என்று கூறியபடியே உடை மாற்றிக் கொண்டவன் தன் கார்கியை எடுத்துக்கொண்டு வேகமாக அறையிலிருந்து வெளியேறினான். இதற்கிடையில் அவனது நண்பர்களிடமிருந்து ஒன்றிரண்டு முறை அழைப்பு வந்துவிட்டது. இதோ இப்போதும் ஒரு அழைப்பு. அழைப்பை ஏற்றவன், டேய் வரேண்டா, ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க என்று கூறியபடியே மாடி இறங்கினான். 2 நாட்கள் வேகமாக ஓடி மறைந்தது. இந்திரஜித் எடுத்த விடுப்பும் முடிந்துவிட்டது. விமானத்தில் அவன் டெல்லியும் கிளம்பிவிட்டான். அவன் வேலையில் பரபரப்பாக இருக்கும் போதும் இடையிடையே அழைக்கும் மாமா பாஸ்கர், இங்க பார்ப்பா, சீக்கிரமா உன் வேலையை டெல்லியில முடிச்சிட்டு சென்னை வந்து சேர்ற வழிய பாரு, உன்னுடைய உதவி எனக்கு ரொம்ப அவசியமாயிட்டே இருக்குது என்று கூறிக்கொண்டே இருந்தார். அன்று இரவு வேலை முடிந்து அப்போதுதான் வீடு வந்து சேர்ந்திருந்தான் இந்திரஜித். உடையை மாற்றிவிட்டு பசிக்கிறதே என்று உண்ணுவதற்காக அறையிலிருந்து வெளியே வரும்போது டீப்போ மீது இருக்கும் அவனது செல்போன் ஒலித்துக் கொண்டிருந்தது. அருகில் வந்து செல்லை எடுத்து பார்த்தான். ஸ்ருதியிடமிருந்து அழைப்பு. வேண்டா வெறுப்பாக அழைப்பை ஏற்றவன், சொல்லு ஸ்ருதி என்றான். உற்சாகம் இழந்தவனின் குரலை கேட்டு, என்ன ஒரு சலிப்பு என்று கேட்டாள் ஸ்ருதி. வேற என்ன பண்ண சொல்ற? எப்ப போன் பண்ணாலும் நீங்க எப்ப சென்னைக்கு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வரப்போறீங்கன்னு தான் கேக்குற. வேற எதுவும் கேட்கவும் மாட்ட, பேசவும் மாட்ட. நான் இப்போ அதை கேட்கறதுக்காக கூப்பிடல. வேற எதுக்கு கூப்பிட்ட? உங்க வாட்ஸ்அப்புக்கு நான் ஒரு போட்டோ அனுப்பியிருக்கேன், அதை பாருங்க. அப்பா OMRல ஒரு இடம் வாங்கியிருந்தாரு. அதுல ஒரு ஷாப்பிங் மால் கட்டலாமேன்னு வேலையை ஆரம்பிச்சாரு. அந்த இடத்தை தோண்டும் போது ஒரு கல்லு கிடைச்சது. அதை பரிசோதிக்கும் போது அது விலை மதிப்பில்லாத ஒரு கல்லுன்னு தெரிய வந்திருக்கு. அதோட இப்போதைய விலை எவ்வளவு தெரியுமா? எவ்வளோ? 50 கோடி. 50 கோடியா? ஆமா. இன்னும் அந்த இடத்த தோண்டி இதே மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு அப்பா பார்க்க சொல்லியிருக்காரு. அப்படியா? ஆமா.
ஆனா இதுக்கிடையில சில பிரச்சனைகள். என்ன பிரச்சனை? இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி ஒரு கோஷ்டி அப்பா கிட்ட சண்டைக்கு வந்துடுச்சு. அவங்கள சமாளிக்கிறதுக்குள்ள அப்பாவுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்படியா? ஆமா, இந்த இடத்துல மட்டும் இல்ல, இதே மாதிரி அப்பா வாங்கின நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி யாராவதெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டே தான் இருக்காங்க. அதனாலதான் நமக்கு சாதகமான ஒருத்தர் போலீஸ்ல இருக்கணும்னு அப்பா நினைக்கிறாரு. அதுக்காக தான் உங்க உதவியை கேக்குறாரு. மத்தபடி அப்பா ஒன்னும் தப்பான தொழில் செய்யல, புரியுதா? நீ இன்னுமா அதை மறக்கல? உங்க போலீஸ் புத்திய நீங்க அப்பா கிட்டயே காட்டுனத எப்படி மறக்க சொல்றீங்க? சாரி சாரி சொல்லிட்டா சரியாயிடுச்சா? அதான் சாரின்னு சொல்றேன்ல, வேற என்ன பண்ண சொல்ற? உங்க அப்பா அந்த நேரத்துல பேசும்போது எனக்கு அவர் மேல சந்தேகம் வந்தது உண்மைதான். இப்ப நீ சொல்லும் போது எனக்கு தெளிவா புரியுது. சாரி. It's okay. ஸ்ருதி, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் போனை வைக்கவா? நான் இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். என்கிட்ட பேசும்போது கூடவா உங்களுக்கு பசிக்குது? சரி, போய் சாப்பிடுங்க என்றவள் அழைப்பை துண்டித்தாள். செல்போனையே இமைக்காமல் பார்த்தவன், இவகிட்ட பேசினா பசிக்காதா? இது என்ன கேள்வி? செல்போனை டீப்போ மீது வைத்துவிட்டு வாங்கி வந்த உணவை பிரித்து வைத்து உண்ண ஆரம்பித்தான். அந்த ஆள் நடமாட்டமற்ற இடத்தில் தங்கள் வேலையை மிகவும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தது நால்வர் அடங்கிய அந்த தொல்பொருள் ஆராய்ச்சி குழு. கடமையே கண்ணாக தன் வேலையில் மூழ்கி கிடந்த சந்திரலேகாவின் செல்போன் ஒலிக்க அது அவளது கவனத்தை சிதறடித்தது. ச்சே, யார் இது இந்த நேரத்துல? வேலையை அப்படியே நிறுத்திவிட்டு அருகில் இருந்து ஒலிக்கும் செல்போனை பார்த்தாள். டிஸ்பிளே சீஃப் என்று காட்ட சட்டென்று அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்க சார் என்றாள். நீ உடனே நம்ம டெண்டுக்கு வாமா என்ற குரலை தொடர்ந்து, இதோ வரேன் சார் என்றவள் அழைப்பை துண்டித்துவிட்டு சற்று தொலைவில் அமைக்கப்பட்டிருக்கும் டெண்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். வேலை பார்த்து கொண்டிருந்த மற்ற மூவரையும் ஒருவர் பின் ஒருவராக சீஃப் அழைக்க அவர்களும் தங்கள் வேலையை அப்படியே நிறுத்திவிட்டு டெண்டை நோக்கி நடந்தனர். எதுக்காக சீஃப் கூப்பிடுறாரு என்று தங்களுக்குள் கேட்டுக்கொண்டனர். டெண்டை நெருங்கும் போதுதான் அதோ அந்த மரத்தடியில் கிடக்கும் அந்த விலை உயர்ந்த கார் நால்வரின் கண்ணிலும் சிக்கியது. அதை கண்டதும் சந்திரலேகாவின் முகம் மட்டுமல்ல, மற்ற மூவரின் முகமும் இருண்டு போனது. இது அந்த தொழிலதிபர் பாஸ்கருடைய கார் தானே? சந்திரலேகா கேட்க, ஆமா அவரதுதான். அவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? தங்களுக்குள் கேட்டபடியே அவர்கள் டெண்டை நோக்கி நடந்தனர். பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.